மகளிர் உலகப் போட்டியின் ஃபைனல் ஆட்டம் ஆஸ்திரேலியாவை வென்ற இந்தியா இன்று ஆடுகிறது. அதில் மிக நாயகியாக திகழ்ந்த ஜெமிமா ஆடிய ஆட்டம்தான் இந்தியாவை கொண்டிருக்கிறது. அதை அறிந்தது. அதே நேரத்தில் அவன் வெற்றிக்கும் தன்னுடைய வெற்றிக்கும் ஆண்டவனுக்கு, தன்னுடைய நான் கும்பிடும் ஆண்டவனுக்கு நன்றி கூறுகிறார் இயேசுநாதருக்கு. அதில் என்ன தவறு இருக்கிறது என்று மிகப்பெரிய எதிர்ப்பை கிளப்பி வருகிறார்கள். இந்தியாவில் இஸ்ரோ ப்ராஜெக்டிலிருந்து விமானம், பிரான்ஸ், ரஷ்யா போன்றவற்றில் வாங்கப்படும் விமானங்களிலிருந்து சிறிய நிகழ்ச்சிகள் வரை, அரசு நிகழ்ச்சிகள் வரை அனைத்திலும் பூஜை போடப்படுகிறது. மந்திரியே உச்ச நீதிமன்ற நீதிபதியின் வீட்டுக்கு சென்று பூஜை போடும் விழாவில் கலந்து கொள்கிறார். எதற்கெடுத்தாலும் பூஜை, எதற்கெடுத்தாலும் புனஸ்காரம். பேருக்கு தான் மத மத சார்பில்லா நாடு என்கிற அளவில் இப்பொழுது ஆகிவிட்டது. சங்கிகள் ஏன் குதிக்கிறார்கள்? அடுத்து நடக்கப் போகும் இந்த கோப்பைக்கான இறுதிப் போட்டியில் அவர் அவர் சரியாக ஆடவிடக்கூடாது என்கிற அளவில் வன்மத்தை கக்கி வருகிறார்கள். இது மிகவும் கண்டனத்துக்குரியது. அவர் நன்றாக ஆட வேண்டும். அனைத்து இந்திய ஆட்டக்காரர்களும் நன்றாக ஆட வேண்டும். இந்தியா கோப்பையை வெல்ல வேண்டும்.